Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் ஸ்டார் வேட்பாளரான காளியம்மாள் அவர்கள் போட்டியிடக்கூடிய தொகுதி என்னங்கிற தகவல் இப்போ வெளியாயிருக்கு. இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாம் தமிழர் கட்சியில அதன் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு பிறகு ஒரு ஸ்டார் ஃபேஸாக பெண்களை மிகப்பெரிய அளவு, பெண் வேட்பாளர்களை மிகப்பெரிய அளவு கட்சிக்குள் கொண்டு வரக்கூடிய ஆற்றல் மிக்கவரான காளியம்மாள் அவர்கள் திகழ்ந்து வர்றாரு. அவர் கடந்த முறை வடசென்னை தொகுதியில போட்டியிட்டு மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருந்தார். இந்த முறை காளியம்மாள் அவர்கள் எந்த தொகுதியில போட்டியிடுவார் அப்படிங்கிற கேள்வி நாம் தமிழர் தம்பி தங்கைகள் மத்தியில மட்டும் இல்லாம எதிர்த்தரப்பினர் மத்தியிலையுமே எழுந்துட்டு இருந்துச்சு. இந்த சூழல்ல காளியம்மாள் அவர்கள் அவருடைய சொந்த ஊர் அமைந்திருக்கக்கூடிய பூம்புகார் சட்டமன்ற தொகுதியை உள்ளடக்கிய மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியிலேயே நிற்க போகிறார் அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. இது நிச்சயமாகவே மயிலாடுதுறை மக்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு வரப்பிரசாதமாகவே பார்க்கப்படுது. இந்த திராவிட ஆட்சியாளர்களால ஏமாற்றப்பட்டு நொந்து நூடுல்ஸ் ஆகி இருக்கக்கூடிய மக்களுக்கு நிச்சயமாக மயிலாடுதுறை நாடாளுமன்ற தேர்தலில் காளியம்மாள் அவர்கள் வென்று நாடாளுமன்றத்திற்கு சென்றால் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறதுல எல்லளவும் மாற்று கருத்து இல்ல. சோ ஏற்கனவே வட சென்னையிலையும் நாகப்பட்டினத்திலையும் காளியம்மாளை அறிவிக்காத காரணத்தால் அவர் நிச்சயமாக நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் பட்டியலில் இருக்க மாட்டார் அப்படிங்கிற ஒரு வதந்தி பரவி கொண்டிருக்கும் சூழல்ல நம்ம தான் கோவை கார்த்திகாவை நாகையில நிறுத்தப்பட்டதற்கான காரணத்தையும் காளியம்மாள் அவர்களுக்கு நிச்சயமாக ஒரு தொகுதியை சீமான் அவர்கள் மனதில் வைத்திருப்பார், அதை விரைவில் அறிவிப்பார் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். அதற்கேற்ற மாதிரியே இப்போ சீமான் அவர்கள் காளியம்மாள் அவர்களை அவருடைய சொந்த தொகுதியான மயிலாடுதுறை தொகுதியிலேயே நிப்பாட்டி இருப்பது அவர் அங்க வெற்றி பெறறதுக்கான ஒரு களமாக அது மாறும் அப்படிங்கிறதுல எல்லளவு மாற்று கருத்துல. நன்றி, வணக்கம்.